வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். அருள்மிகு தயாநிதீஸ்வரர் திருக்கோவில், வடகுரங்காட்டுத்துறை. பாடல் பெற்ற காவேரி வடகரை தலங்கள் வரிசையில் 49வது தலமாக இருப்பது வடகுரங்காடுத்துறை. வாலி வழிபட்ட பெருமையுடைய இத்தல இறைவன் ஒரு கர்ப்பிணிக்கு தாகம் தீர்த்து அருளியவர். இறைவன் பெயர் தயாநிதீஸ்வரர், குலைவணங்குநாதர், வாலிபுரீஸ்வரர், அழகு சடைமுடிநாதர். இறைவி பெயர் ஜடாமகுடநாயகி, அழகு சடைமுடியம்மை. இத்தலத்துக்கு திருஞான சம்பந்தர் பதிகம் ஒன்று உள்ளது. கும்பகோணம் திருவையாறு சாலையில் சென்றால் சுவாமிமலை, உமையாள்புரம், கபிஸ்தலம் ஆகிய ஊர்களை தாண்டி பின்னர் உள்ளிக்கடை என்னும் ஊர் வரும். அதையடுத்து உள்ளது ஆடுதுறை. கும்பகோணத்தில் இருந்து சுமார் 22 கிலோமீட்டர் தொலைவிலும், திருவையாற்றில் இருந்து சுமார் 13 கிலோமீட்டர் தொலைவிலும் இத்தலம் உள்ளது. அருகில் 108 திவ்ய தேசங்களில் ஒன்றான பெருமாள் கோவிலும் இருப்பதால் இவ்விடம் ஆடுதுறை பெருமாள் கோவில் என்ற பெயரால் அறியப்படுகிறது. அருள்மிகு தயாநிதீஸ்வரர் திருக்கோவில், ஆடுதுறை பெருமாள் கோவில், உள்ளிக்கடை அஞ்சல், கணபதிஹாரம் வழி பாபநாசம் வட்டம், தஞ்சாவூர் மாவட்டம். திருவையாறு அருகே காவேரியின் வடகரையில் வாலியால் வழிபடப்பட்ட இத்தலம் வடகுரங்காடுதுறை என்று வழங்கப்படுகிறது. கும்பகோணம் மயிலாடுதுறை சாலை வழியில் திருவிடைமருதூருக்கு அருகாமையில் சுக்ரீவனால் வழிபடப்பட்ட ஆடுதுறை, தென்குரங்காடுதுறை காவேரி என்ற பெயரிலேயே இன்னொரு தலம் இருப்பதாலும் இந்த தலத்துக்கு அருகில் பெருமாள் கோவில் என்றோர் ஊர் இருப்பதாலும் இரண்டையும் வேறுபடுத்துவதற்கு வடகுரங்காடுதுறை என்ற இந்த தேவாரத்தலம் இன்று ஆடுதுறை பெருமாள் கோவில் என்று அழைக்கப்படுகிறது. சிறிய ஊர். சாலையோரத்திலேயே சற்றே உள்ளடக்கினாற்போல் கோயில் தென்படுகிறது. 5 நிலை கிழக்கு ராஜகோபுரமும் 2 பிரகாரங்களும் கொண்டு இவ்வாலயம் விளங்குகிறது. கோபுர வாயில் வழியாக உள்ளே நுழைந்தால் வலது பக்கம் பழைய வாகன மண்டபம், அதற்கு மேற்காக நவகிரக சன்னதி, சமீபத்திய பிரதிஷ்டை, அதற்கும் மேற்காக அம்பாள் சன்னதி. மூலவர் கோவிலுக்கு போகும் உள் வாயிலுக்கு எதிரே பிரதோஷ நந்தியை காணலாம். இவற்றை தவிர இந்த வெளிப்பிரகாரத்தில் சன்னதிகள் ஏதும் இல்லை. வெளிப்பிரகாரத்தின் ஒரு பகுதியில் பசு மடம் உள்ளது. உள்வாயில் வழியே நுழைந்து உள் பிரகாரத்தை அடையலாம்.
வாலி போரிட்ட சமயத்தில் அறுத்த வாள் வளர இத்தலத்து இறைவனை வழிபட்டான். வாலி வழிபட்டதால் இறைவனுக்கு வாலிபுரீஸ்வரர் என்ற பெயரும் உண்டு. ஆலய விமானத்தில் இறைவனை வாலி வழிபடும் சிற்பமும் கர்ப்பிணிக்கு ஈசன் தென்னங்குலை வளைத்த சிற்பமும் மிக அழகாக வடிவமைக்கப்பட்டு உள்ளன. இறைவன் கருவறை வலம் வரும்போது மூலவர் சன்னதியின் தெற்கு சுற்று சுவரும் மேற்கு சுற்று சுவரும் சந்திக்கின்ற இடத்தில் சிவபெருமானை வாலி வழிபடுவதை காட்டும் சிறிய சிற்பம் உள்ளது. மூலவர் பின்புற கோஷ்டத்தில் வழக்கமாக லிங்கோத்பவர் இருப்பதற்கு பதில் அங்கு அர்த்தநாரீஸ்வரர் உள்ளார். இந்த அர்த்தநாரீஸ்வரர் வடிவம் மிக மிக அழகாக உள்ளது. தென்மேற்கு பகுதியில் மகா கணபதி சன்னதி உள்ளது. அடுத்து வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணியர் சன்னதி உள்ளது. இங்கு முருகப்பெருமான் ஒரு திருமுகமும் 4 திருக்கரங்களும் கொண்டு நின்ற திருக்கோலத்தில் எழுந்தருளி உள்ளார். அருணகிரிநாதரால் பாடல் பெற்ற திருப்புகழில் இத்தலத்து முருகப்பெருமான் மீது 3 பாடல்கள் உள்ளன. அதையடுத்து விஸ்வநாதரும் கஜலட்சுமியும் உள்ளனர். வடக்கு சுற்றில் வடகிழக்கு மூலையில் தெற்கு பார்த்த நடராஜ சபை உள்ளது. இங்கே எழுந்தருளி ஆனந்த தாண்டவம் ஆடுகின்ற நடராஜ பெருமான் மூலவராக கற்சிலையாக காட்சியளிக்கிறார். சிவகாமி அம்மையும் நடராஜரும் மூலவர்களாக இங்கு தரிசனம் தருவது வெகு விசேஷம். கிழக்கு சுற்றில் சனி பகவான், பைரவர், சூரியன், நாகர், தேவாரம் பாடிய மூவர் மற்றும் அவர்களை அடுத்து எந்த பெண்ணுக்காக தென்னங்குலையை சிவனார் வளைத்தாரோ அந்த செட்டி பெண் சிலையும் உள்ளன. கருவறையில் சற்று குட்டையான பானத்துடன் காட்சி தருகிறார் தயாநிதீஸ்வரர். வாலிக்கு வால் வளர அருள் செய்ததால் வாலிநாதர் என்றும், கர்ப்பிணியின் தாகம் தீர்க்க தென்னை மரக் குலையை வளைத்து கொடுத்ததால் குலைவணங்குநாதர் என்றும், ஒரு சிட்டுக்குருவிக்கு மோட்சம் அளித்ததால் சிட்டிலிங்கேஸ்வரர் என்றும் மற்ற பெயர்களால் இத்தல இறைவன் அறியப்படுகின்றார். இறைவன் அழகு சடைமுடிநாதர் என்றும் அழைக்கப்படுகிறார். அம்மன் சன்னதியில் இறைவி அழகு சடைமுடியம்மை சிரத்தில் உயர்ந்த ஜடாமுடியுடன் அழகுடன் காட்சி தருகிறாள். பௌர்ணமி நாட்களில் அம்மன் அலங்காரம் மிகவும் அழகுடன் இருக்கும். பௌர்ணமி அன்று மாலை வேளையில் 9 மஞ்சள் கொண்டு மாலை தொடுத்து அம்மனுக்கு அணிவிப்பது எல்லா தோஷங்களையும் நீக்கும். கர்ப்பிணிகள் இத்தல இறைவனை வணங்கி வந்தால் எவ்வித தொல்லையும் இன்றி சுகப்பிரசவம் நடக்கும்.
நல்ல வெயில் காலத்தில் இத்தலத்தில் ஒரு கர்ப்பிணி நடந்து வந்து கொண்டிருந்தாள். கடும் வெயிலால் அவளுக்கு தாகம் தாங்க முடியவில்லை. தாகமும் களைப்பும் மேலிட அவள் மயக்கமுற்றாள். இத்தல கோவில் கொண்டுள்ள ஈசன் அறிந்தார் தாயுமானவராக திருச்சிராப்பள்ளியில் ஒரு பக்தைக்கு அருள் செய்த இறைவன் இங்கு அருகில் இருந்த தென்னை மரத்தை வளைத்து இளநீரை அந்த பெண் அருந்த வழி செய்து கொடுத்தார். இறைவன் அருளால் அப்பெண் தாகம் நீங்கி புத்துணர்வு அடைந்தாள். இறைவன் சன்னதி முன் உள்ள முக மண்டபத் தூண் ஒன்றில் சிவலிங்கத்தை வழிபடும் ஆஞ்சநேயரை காணலாம். ஹனுமன் சிவலிங்க வழிபாடு செய்த 5 முக்கிய சிவஸ்தலங்களில் வடகுரங்காடுதுறையும் ஒன்று. இந்த தூண் ஆஞ்சநேயர் ஒரு பிரார்த்தனாமூர்த்தி. இவரிடம் என்ன நேர்ந்து கொண்டாலும் உடனடியாக நிறைவேற்றி வைப்பார். கருவறையை சுற்றி வரும்போது காணப்படும் தட்சணாமூர்த்தி சன்னதி மிகவும் விசேஷமுடையது. இவரை மனமாற பிரார்த்தித்தால் குரு பலன் கிடைக்கும். மேலும் இவ்வாலயத்தில் இறைவன் கருவறை வடக்கு கோஷ்டத்தில் காணப்படும் விஷ்ணு துர்க்கை மிகவும் சக்தி வாய்ந்த தெய்வம். 8 கைகளுடன் காணப்படும் துர்க்கைக்கு பால் அபிஷேகம் செய்தால் பால் நீல நிறமாக மாறிவிடுவது சிறப்பாகும். இத்தலைக்கு ராகுகால பூஜை செய்யும் பெண்களுக்கு விரைவில் திருமண பாக்கியம் கைகூடும். முகமண்டபம், மகாமண்டபம், அர்த்த மண்டபம் ஆகிய அமைப்புகளுடன் கூடிய சன்னதியில் அருள்மிகு அழகுச்சடைமுடியம்மை எனும் பெயருடன் அம்பாள் நின்ற கோலத்தில் 4 திருக்கரங்களுடன் காட்சி தருகிறார். ஜடாமகுடேஸ்வரி என்பது வடமொழியில் பெயர். அம்பாளும் பிரார்த்தனா சக்தி கேட்டதெல்லாம் தருபவள். பிள்ளை வரம் வேண்டுபவர்கள் பௌர்ணமி நாட்களில் மடியில் பாலிகை கட்டி வந்து அம்மனுக்கு மஞ்சள் மாலை சார்த்தினால் பிள்ளை பேறு கிடைக்கும். அம்மனுக்கு மஞ்சள் இட்டு மருதாணி அரைத்து பூசி அவள் பெயரால் வருகிற பெண்களுக்கு மருதாணி அரைத்து இட்டால் தடைப்பட்ட திருமணங்கள் கூடி வரும். திருஞானசம்பந்தர் இயற்றியுள்ள இத்தலத்துக்கான பதிகம் 3ஆம் திருமுறையில் இடம்பெற்றுள்ளது. வாலி இத்தல இறைவனை வழிபட்டுள்ளதை சம்பந்தர் தனது பதிகத்தின் 6வது பாடலில் சிறப்பித்துள்ளார். 8வது பாடலிலும் இக்கோவிலில் வாலி வழிபட்டதை குறிப்பிட்டுள்ளார். ஆனி உத்திரத் திருவிழா, நவராத்திரி 10 நாள் விழா ஆகியவை சிறப்பாக நடக்கிறது. கார்த்திகையில் அம்பிகையை பெண்கள் 1008 முறை சுற்றி வருவது விசேஷ அம்சமாகும்.
நடராஜரின் கல் சிற்பம், சிவகாமி அம்மை, அர்த்தநாரீஸ்வரர், இரட்டை பைரவர், சூரியன், நாகர், சனீஸ்வரர், லிங்கோத்பவர், பிரம்மா, சுப்பிரமணியர், காசி விஸ்வநாதர், மகாலட்சுமி, சண்டிகேஸ்வரர் ஆகியோரும் இங்கு அருள்பாலிக்கின்றனர். சில பாவங்கள் நீங்க ஹனுமானும் இங்கு பூஜை செய்துள்ளார். இங்குள்ள தட்சணாமூர்த்தியை தரிசித்தால் குரு பலன் பெருகும். நவராத்திரி காலத்தில் மகாலட்சுமியை வழிபடுவதன் மூலம் செல்வ சிறப்பு கைகூடும். இங்கு விஷ்ணு துர்க்கை கையில் சங்கு சக்கரத்துடன் அருள்பாலிக்கிறார். 8 புஜங்கள் கொண்ட இந்த துர்க்கைக்கு பாலபிஷேகம் செய்தால் பால் நீல நிறமாக காட்சியளிப்பது சிறப்பாகும். வேறு எந்த துர்க்கை தலத்திலும் இம்மாதிரியான அதிசயம் நிகழ்வதாக தெரியவில்லை. நவராத்திரி காலத்தில் இந்த அதிசய துர்க்கையை வழிபடுவதன் மூலம் மனதில் தைரியம் அதிகரிக்கும்.
வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். கோயிலுக்கு வர முடியாதவங்க இதன் மூலமாக இந்த அற்புத திருத்தலம் பார்க்கட்டும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.